இது போய் ஒரு பேருந்து நிலையம் கிடையாது. கீழே ஃபுல்லாக வணிக வளாகம், மேலே பார்த்தீங்கன்னா குளிரூட்டப்பட்ட மகால். இந்த குளிரூட்ட மகாலில் நடுத்தட்டு மக்களோ ஏழை மக்களோ ஒரு திருமணமோ ஒரு வரவேற்போ நடத்த முடியுமா? ஆக மொத்தம் இந்த புதிய பேருந்து நிலையம் எங்களுடைய அடிமனை வழக்கு ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் ஆகி சுப் உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்காகப்பட்டது என்றைக்கு வந்து தீர்வு கிடைக்கிறதோ அதுவரை இந்த புதிய புதிய பேருந்து நிலையம் திறக்கக்கூடாது என்பது எங்களுடைய ஸ்ரீரங்கம் வாழ் பொதுமக்களின் அதாவது உரிமை போராட்ட கோரிக்கை. இதை வந்து இவர்கள் மீறி திறந்து இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும் பட்சத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இது ஸ்ரீரங்கம் அல்ல, தமிழ்நாடு லெவலில் எதிரொலிக்கும். இப்பொழுது உள்ள ஆளும் கட்சியாளர்களுக்கு இது நிச்சயமாக பெரிய பாதிப்பை உண்டாக்கும். முக்கியமான செய்தி, இந்த ஸ்ரீரங்கம் வாழ் மக்களுடைய அடிமனை பிரச்சனையாகப்பட்டது. ஒரு வீடை புதுப்பிக்க வேண்டும் என்றாலும் முடியவில்லை, ஒரு புதிய மின் இணைப்பு வாங்க வேண்டும் என்றாலும் முடியவில்லை, அதே போல ஒரு கட்டடம் கட்டுவதென்றாலும் கட்ட முடியவில்லை. ஏனென்றால் எல்லாம் கோயில் நம்பர் டென் டுவெண்ட்டி செவன் ஆக்டில் வருகிறது. இந்த புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இதனுடைய சர்வே நம்பர் எழுநூத்தி பதினேழு. இந்த சர்வே நம்பரும் அரங்கநாத சுவாமி திருக்கோயிலுக்கு உட்பட்டு வருகிறது. இவர்களுக்கு எதன் அடிப்படையில் இவ்வளவு பெரிய ஒரு வணிக வளாகம் கட்ட அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அப்படி இது வந்து திறக்க வேண்டும் என்றால் எங்களுடைய ஸ்ரீரங்கம் திருவானைக்காவல் வாழ் பொதுமக்கள் அனைவருடைய அடிமனையும் எங்களுக்கு கட்டுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும், வங்கி பரிவர்த்தனை செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும், பத்திரப்பதிவும் செய்து கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் இதனுடைய விளைவு கடுமையான போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் தமிழக அரசாகப்பட்டது.